புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? குழந்தையின்மை அப்படிங்கிறது. இந்த குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய குழந்தை கடத்தல் கும்பல்கள் பல காலமாகவே பச்சிளம் குழந்தைகளை திருடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வறுமையில் இருக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட பேரம் பேசியும் குழந்தைகளை விட்டு வரக்கூடிய கும்பல் ஒன்று சென்னை புழல் பக்கத்தில் போலீசார் கையும் களவுமாக பிடித்திருக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தை பற்றியும், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் பக்கத்தில் நடந்த அண்ணன் தம்பி இரட்டை கொலை சம்பவத்தோட கரூர்ல ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே புகுந்து சிகிச்சையில் இருந்த தன்னுடைய மனைவியை கத்தியால் குத்தி கொன்ற சம்பவத்தையும், அதே மாதிரி தகாத உறவின் காரணமாக மனைவியே கணவனுக்கு சாப்பாட்டில் விஷம் வைத்து கொன்ற கொடூரமான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
அரசு மருத்துவமனைக்குள் புகுந்து மனைவியை குத்திக் கொன்ற கணவன்.
கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய குடும்ப விவகாரங்கள் எந்த மாதிரியான விபரீதம் வரைக்கும் போகும் அப்படிங்கிறதோட அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தன்னுடைய மனைவியை மருத்துவமனைக்கு உள்ளேயே புகுந்து கணவரை கத்தியால குத்தி கொலை செய்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பட்டவர்த்தி பகுதியைச் சேர்ந்தவர் விஸ்ருத். ஆக்டிங் டிரைவராக வேலை பார்த்து வரும் இவருக்கு ஸ்ருதி என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். பொதுவாகவே கருத்து வேறுபாடும் மனக்கசப்பும் இல்லாத தம்பதிகளே இல்லை என்று கூறலாம். அதற்கு இவர்களும் விதிவிலக்கில்லை என்பதைப் போல கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ஆத்திரமடைந்த கணவர் விஸ்ருத் மனைவி ஸ்ருதியை கடுமையாக தாக்கியிருக்கிறார். அதில் படுகாயமடைந்த ஸ்ருதியை அவரது குடும்பத்தினர் மீட்டு குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனாலும் ஆத்திரமடங்காத கணவர் விஸ்ருத் அடுத்த நாள் அதிகாலையிலேயே அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு புதிய கட்டிடத்தின் முதல் தளத்தில் சிகிச்சையில் மயக்க நிலையில் இருந்த மனைவி ஸ்ருதியை கத்தியால் மூன்று இடங்களில் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார்.
இதில் படுகாயமடைந்த ஸ்ருதி இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ஒரு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளியை மருத்துவமனைக்குள்ளேயே சென்று கத்தியால் குத்திய சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதைத் தொடர்ந்து தகவல் அறிந்த குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து நேரில் பார்வையிட்டனர். பின்னர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய விஸ்ருத்தை தேடி வந்தனர். அதில் விஸ்ருத் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் கருப்பு பூனை படையில் டிஎஸ்பியாக வேலை பார்த்து பணி ஓய்வு பெற்ற ராமசாமி என்பவரின் மகன் என்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மேற்கொண்டு தலைமறைவானவரை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். விஸ்ருத் அவரது அண்ணனின் அறிவுறுத்தலின் பேரில் குளித்தலை காவல் நிலையத்தில் சரணடைய வைத்துள்ளார். இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் ஸ்ருதி வேறொரு ஆண் நபரிடம் செல்போனில் பேசியதை கண்டித்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு வீட்டின் அருகில் உள்ள உறவினரிடம் மீண்டும் சிரித்து பேசியதைக் கண்டு ஆத்திரமடைந்த அவர் அது குறித்து கேட்டதால் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு ஸ்ருதியை தாக்கியதோடு ஆத்திரம் அடங்காமல் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவரை கத்தியால் குத்தி கொலை செய்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து குளித்தலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விஸ்ருத் சிறையில் அடைத்தனர்.
கரூர் மாவட்டத்தில் தற்போது தொடர்ச்சியாக பல இடங்களில் கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதையே இது எடுத்து காட்டுகிறது. தற்போது கூட நேற்று நம்முடைய கரூர் மசீதுபாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வடக்கு தெருவில் ஒரு நபரை அவருடைய நண்பரே அவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் குத்தி கொலை செய்திருக்கிறார். அதற்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக குளித்தலை பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட குடும்ப தகராறில் காயம் ஏற்பட்டு மனைவி குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தபோது குளித்தலை அரசு மருத்துவமனைக்கே சென்ற கணவர் மிகுந்த வெறியோடு மூன்று இடங்களிலே தன்னுடைய கட்டிய மனைவியை கழுத்திலே, மார்பிலே, வயிற்றிலே என்று மூன்று இடங்களிலே குத்தி கொடூரமாக கொலை செய்துள்ளார். கரூருக்கு இது போன்ற தொடர் கொலை சம்பவங்கள் என்பது மிகவும் கண்டனத்துக்குரியதாகவும் வேதனைக்குரியதாகவும் இருந்து வருகிறது. இந்த சம்பவங்களும் தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு ஜோஸ் தங்கையா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னிட்டு இந்த இரண்டு மூன்று நாட்களிலேயே தொடர் கொலை சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவங்கள் அனைத்துமே காவல்துறை தன்னுடைய உளவு பிரிவை மிகச் சரியாக அணுகாமல் அதனுடைய பணியை செய்யாத காரணத்தினால்தான் இந்த கொலை சம்பவங்கள் தொடர்ச்சியாக கரூரில் நடைபெற்று வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகிறது. இதற்கு காவல்துறையை சீரமைத்து, உடனடியாக சீரமைத்து அந்த சிறப்பு காவலர்கள் தங்களுடைய பணியை செய்து இந்த கொள்ளை கொள்ளை சம்பவங்களை தடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். பாதுகாப்பு பணிகளை பலப்படுத்த வேண்டும். புதியதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பல சட்ட நடவடிக்கைகளை வன்முறைவாதிகளுக்கு எதிராகவும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பவர்களுக்கு சீர்குலைப்பவர்களுக்கு எதிராகவும் எடுத்து வருவதாக உறுதியளித்திருக்கிறார். ஆனால் அவர் பதவியேற்ற இரண்டு நாட்டில் நாட்களிலேயே இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவது மிகுந்த வேதனைக்குரியது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களுக்கு தண்டனைகளை கடுமையாக்கினால் மட்டுமே இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க இயலும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.